பிப்ரவரி 2015ஆம் ஆண்டு வந்து உலகமே அதிர்ந்த ஒரு ஆண்டு, ஒரு தினம் பிப்ரவரியில். அது என்னன்னா, 21 கிறிஸ்தவர்கள், எகிப்திய கிறிஸ்தவர்களை லிபியாவில் வச்சு ISIS தீவிரவாதிகள் பிடிச்சாங்க. பிடிச்சிட்டு அவங்கள கொஞ்ச நாள் அடைச்சி வச்சு பயங்கர சித்திரவதை. திடீர்னு ஒரு வாரம் கழித்து ISIS தீவிரவாத இயக்கம் ஒரு வீடியோ வெளியிடான். அந்த வீடியோவில் என்ன இருக்குன்னா, 21 பேரையும் கையெல்லாம் கட்டி ஒரு லிபியாவில் உள்ள கடற்கரையை கூட்டிகிட்டு வரான். கூட்டிகிட்டு வந்து எல்லாரையுமே முட்டங்கால் போட வச்சு கையில் கத்தி வச்சிருக்கிறான். கத்தி வச்சுட்டு அவங்கள கொன்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறுதளிக்கணும்னு சொல்கிறான். யாரை மறுதளிக்கணும்? இயேசுவை மறுதளிக்கணும். You want to renounce your faith அப்படின்னா நீங்கள் உங்கள் நம்பிக்கையிலேருந்து மாறணும், நீங்கள் மறுதளிக்கணும் அப்படின்னு ஒரு கட்டளை போடுறான். ஆனால் இவங்க யாருமே என்ன செய்யலை, மறுதளிக்கல. அப்பவும் ஒரு கிறிஸ்தவ பாட்டை தான் பாடுறாங்க, இயேசுவை யாருமே மறுதளிக்கலை. உடனே எல்லாருக்கும் கழுத்தையும் அறுத்து என்ன செஞ்சிட்டான், கொன்னுட்டான். அந்த அதில் சில வீடியோ எல்லாம் இப்போ அழிச்சிட்டாங்க. அப்போது இந்த நியூஸ் வந்து இவங்க வீட்டுக்கெல்லாம் வருது. இப்படி உங்கள் கணவன்மாரை உங்கள் சகோதரர்கள் எல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, ISIS தீவிரவாதிகள் கழுத்தை அறுத்து கொன்னுட்டாங்கன்னு செய்தி வந்தோடனே நல்ல அதிர்ச்சியில் நல்லா அழுதுட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இந்த வீடியோவை பார்த்தோன்னே எல்லாரும் கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சிருக்காங்க. அப்போது ஒரு பொன்மணிகிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அதில் இறந்து போன ஒரு அவளுடைய மனைவி, அவங்க பேர் வந்து மரியம் ஃபர்கட்டுன்னு போட்டிருந்து அவங்கள்ட்ட ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. நீங்கள் உங்கள் கணவரை கொன்றிருக்காங்க இல்லை, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. இப்போ அவங்க சொன்னாங்க, முதல்ல வந்து எங்கள் கணவர் மறிச்சிட்டாருன்னு உள்ள செய்தி கேட்ட உடனே 2 நாள் நான் சாப்பிடவே இல்லை, எனக்கு ரொம்ப துக்கம், எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலை அப்படின்னு. ஆனால் எப்போ நான் அந்த வீடியோவை பார்த்தனோ, எப்போ அந்த வீடியோவில் அவ்வளோ பெரிய ஒரு கத்தியை வச்சுட்டும் இயேசுவை மறுதலின்னு சொன்ன பிறகும், இல்லைன்னா கொலை பண்ணிடுவேன்னு சொன்ன பிறகும் அவங்க மறுதலிக்காம அவங்க இயேசுவுக்காக மறிச்சாங்களோ, அந்த இடத்துலையும் தங்க சாக போகிறோன்னு உள்ள அந்த இடத்துல கூட இயேசுவை உயர்த்தினாங்களோ, அதை பார்த்த உடனே எனக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்துட்டு அப்படின்னு சொல்லி நான் அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சமாதானம் ஆகிட்டேன். ஏன்னா என் கணவர் இப்போ எங்கே இருக்காரு, ஏசப்பாட்டை இருக்கிறாரு. அதில் என்ன ஒரு ஆளோட சகோதரரும் பேட்டி கொடுத்தாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அந்த வீடியோவை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அப்படின்னு. ஏன்னா அவங்க யாருமே இயேசுவை மறுதலிக்கலை, அவங்க எல்லாருமே தேவனின் பிள்ளைகள். They are all God's children, he took us அப்படின்னா அவங்க எல்லாரும் தேவனின் பிள்ளைகள். எல்லாரும் இப்போ எங்கே இருக்காங்க, தேவன்கிட்ட இருக்காங்க. இந்த ISIS தீவிரவாதிகளுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன், இவங்க வந்து உண்மையை அறியணும், இவங்க ஒளிநடத்திற்கு வரணும், இவங்க செய்கிறது தவறு என்பதை இவங்க அறிஞ்சு இவங்க இயேசுவிட்ட வரணும் அப்படின்ட்டு அவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. இது நடந்து இந்த 2025 பிப்ரவரியோட எத்தனை வருஷம் ஆச்சு? 10 வருஷம் ஆகுது. அப்போ தான் நான் முதல்ல கேள்விப்பட்டிருக்கேன், நான் சின்னதாக இருக்கும்போது கேள்விப்பட்டிருக்கேன் இப்படி நடந்திருக்குன்னு. ஆனால் அந்த ஆர்டிக்கல் எல்லாம் படிக்கும்போது தான் நம்ம எல்லாம் ஏமாத்திரம். அல்லேலூயா. ஒரு இடத்துல 21 பேரையும் கொண்டு விட்டுட்டு ஒருத்தன் கத்தியை பின்னாடி வச்சுட்டு நிற்கும்போது அப்போ ஒருத்தன் இயேசுவை மறுதளிக்கலைன்னா அதெல்லாம் தேவ பலம்தான். அல்லேலூயா. இன்றைக்கும் அப்படிதான், கிறிஸ்தவர்களை அழிக்கணும், கிறிஸ்தவர்களை ஒழிச்சிடணும், கிறிஸ்தவத்தை இல்லாமல் பண்ணிடணும். இப்போ கூட நிறைய இடங்கள்ல அதான் நடக்குது. ஆனால் கிறிஸ்தவம் வந்து என்ன செய்யுது? வளரதான் செய்யுது. கிறிஸ்தவத்தை யாராலையும் எவனாலும் என்ன செய்ய முடியாது, அழிக்க முடியாது. ஒவ்வொரு இடங்கள்லையும் நீங்கள் பார்த்து நம்ம இடத்துல கூட கிரகாம் ஸ்டெயின்ஸ் என்ன செஞ்சாங்க? எரிச்சு கொன்னாங்க. உடனே இந்தியாவில் கிறிஸ்தவம் போயிட்டா அதுக்கு மேலே இப்போ என்ன செய்யுது? வளருது. உலகத்துலேயும் அப்படிதான். இப்போ வந்து அந்த அரேபிய நாடுகளில் கூட இப்போ கிறிஸ்தவம் வளருது. இல்லையா? நிறைய இடங்களில் கிறிஸ்தவம் வளர்ந்துட்டு தான் இருக்குது. அதை யாராலையும் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. இப்போ இந்தியாவுக்குள்ளேயும் கிறிஸ்தவர்கள் வந்தாங்கன்னா வந்துட்டு உறங்கிட்டு போகல. ஆமென். அவங்க செஞ்ச கட்டிடங்கள், அவங்க வைத்த மருத்துவமனைகள், அவர்கள் கண்டுபிடித்த ரயில்வே, அவர்கள் கண்டுபிடித்த தொழில்நுட்பங்கள், அவர்கள் கண்டுபிடித்த டேம், மருத்துவமனையெல்லாம் ஏகதேச மருத்துவமனை நீங்கள் பாருங்கள், மிஷினரிகள் பேரில் தான் இருக்கும். மிஷினரிகளுடைய பங்கு இந்திய தேசத்தில் அளவற்றது, அதை வந்து மாற்றவே முடியாது. இன்றைக்கும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராட்டு நிறைய பேர் நிறைய விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் ரொம்ப தவறு. அப்படி பார்த்தா இன்றைக்கு இங்கே இருக்க நிறைய கண்டுபிடிப்புகளுக்கு மூல வேறே கிறிஸ்தவர்கள் தான். இல்லையா? அதே மாதிரி எத்தனை மக்களுக்கு கிரகாம் ஸ்டெயின்ஸுக்கு வாழ்க்கை வரலாறுலாம் படித்தா ஒரு மூவி எடுத்திருந்தாங்க, அதை வச்சு ஒரு படம் எடுத்திருந்தாங்க கிரகாம் ஸ்டெயின்ஸோட வாழ்க்கை வரலாறு வச்சு. அதில் வந்து ஒரு வீட்டில் தொழுநோய் தெரியும்ல, குஷ்டரோக நோய், அது ஸ்மெல் அடிக்கும் அந்த ஆளுக்கு மேலே. அது அப்படிப்பட்ட ஒரு அப்பாவை, தான் சொந்த அப்பாவை ஒரு மகன் வீட்டை விட்டு வெளியே தள்ளிட்டான், வெளியே போட்டிருக்கான். உள்ளே இருந்தால் என்ன ஆகுது, இந்த நோயினால் நாத்தம் வருது அப்படின்னு. அப்படிப்பட்ட ஆளை கூட அவர் அவரை கையால் தொட்டு அவரை கூட்டிகிட்டு போய் அவரோட தொழுநோய் மருத்துவமனையில் வச்சு அவர் மருத்துவம் பார்த்தார். இல்லையா? இப்படிப்பட்ட உன்னதமான சேவைகளை ஒவ்வொரு நாடுகள்லையும் போய் செய்வது தான் கிறிஸ்தவம். இப்படி செய்யப்படுகிற கிறிஸ்தவர்களை தான் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, கொல்றாங்க. இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு தான், நன்மை செய்கிறவர்களுக்கு தான் பிரச்சனை, சும்மா இருக்கிறவனுக்கு பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் அன்னை தெரசாவை பாருங்க, அன்னை தெரசா மாதிரி ஒரு ஆளை உலகத்தில் பார்க்க முடியாது. ஒருக்கா ஒரு இடத்துல போய் ஒரு ஆள்கிட்ட எங்கள் அனாதை பிள்ளைங்களுக்காக நீங்கள் பைசா தாங்கன்னு கேட்கும்போது, கை நீட்டும் போது அவர் அந்த கையில் துப்பி விடுவாராம். அந்த துப்பலை வாங்கிட்டு அவங்க சொல்லுவாங்க, இது எனக்கு இருக்கட்டு, என் பிள்ளைங்களுக்கு கொடுங்க அப்படின்னு. இப்படிப்பட்ட இப்போ நம்மளா இருந்தால் என்ன செய்வோம், துப்பனான்னா அடுத்த அடி அவனுக்கு ஒன்று கொடுக்கணும்னு நமக்கு மனசில் தோணும். ஆனால் அவங்களுக்குள்ள என்ன இருக்குது? தெய்வ அன்பு இல்லையா? நீங்கள் இப்போ கூட ஒரு இளம் சகோதரி ஒரு அந்த ஆப்பிரிக்கா நாடுகளில் போய் அவங்க செய்கிற ஊழியங்கள், அங்கே உள்ள பிள்ளைங்களை கூட்டி இருத்து அந்த கிட்டார்லாம் போட்டு பாட்டு சொல்லி கொடுக்குறது, அவங்களுக்கான உணவு கொடுக்குறது, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. தங்க சொந்த நாட்டை விட்டு, இந்த நம்ம சொந்த நாட்டில் நம்ம இருந்தால் எப்படியோ இருக்கலாம், அப்படிதானே? இதெல்லாம் விட்டுட்டு இன்னொரு நாட்டில் போய் அந்த மக்கள் நல்லா இருக்கணும், இப்படி நல்லது செய்யும் போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக இயேசுவை ஏற்றுக்கொள்கிறாங்க. அது அப்போ அவங்க பார்க்குறாங்க, நம்ம இவ்வளோ நாள் இப்படி இருக்கிறோம், நமக்கு ஒரு முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லும்போது கிறிஸ்தவர்கள் அங்கே வராங்க, அவங்க நன்மை செய்கிறாங்க. அந்த நன்மையின் மூலமாக தான் அவங்க இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்களே தவிர எந்த கிறிஸ்தவர்களுமே யாரையும் மதம் மாற்றவனை என்ன செய்யலை, போகல. அல்லேலூயா. சிரியாவிலையும் அப்படிதான். இப்போ கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்படுறாங்க, நம்ம கண்டிப்பாக என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். கிறிஸ்தவத்தை யாராலும் அழிக்க முடியாது. ஏன்னா கிறிஸ்தவம் கிறிஸ்துவின் இரத்தத்தால் உருவாக்கப்பட்டது. அல்லேலூயா. வெளியேறப்பட்ட இரத்தத்தால கிறிஸ்தவம் உருவாக்கப்பட்டது. கிறிஸ்து எப்படிப்பட்டவர்? அவர் ஒரு செகண்ட் இந்த உலகத்தில் உள்ள காத்தை நிறுத்தினார்னா அடுத்த நிமிஷம் உலகத்தில் ஒருத்தனுமே இருக்க மாட்டான். இப்படி ஒரு நிமிஷம் காற்று இல்லாமல் வாழ்கிற மனுஷன்தான் கடவுள் இல்லை, ஆண்டவர்னு ஒருத்தன் உண்டா, இப்படியெல்லாம் என்ன செய்கிறாங்க? கேள்விகளை எழுப்பி தாங்கள் என்னதோ பெரிய என்னது அறிவாளிகள் போல காட்டிட்டு இருக்காங்க. இவங்க அறிவெல்லாம் குப்பை. அல்லேலூயா.